K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி பல் போடாத செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளும், பதினாறு படி உயரத்தில் இருக்கக்கூடிய தெளிவான பெருங்கூட்டு காளை கன்றுகளும், ஒரு ஒரு இருபத்தி ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்றும் வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஒரு பதினஞ்சு மாதங்களுக்கு முன்னாடி நம்ம பல் போடாத க அதாவது வந்து ஒரு ஒரு வருட கண்ணாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்று விற்பனைக்கு நம்ம செய்திருந்தோங்க. அந்த கன்றுகளை தான் வந்து திரும்பி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. இங்கே வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து இப்போ ரெண்டு நாள் ஆச்சுங்க. இன்னுமே வந்து பல் போடாமல் இருக்குதுங்க. செவலைக்காலை மயிலைக்காலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல ஒரு ஐம்பத்தி ஒம்பதாயிரம் விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான காளைக்கன்றுகளாக நம்ம விற்பனை பதிவு போட்டு நம்ம கொடுத்தோமுங்க. நல்ல முறையாக தரமாக பழக்கி வச்சு நல்லா உழவு பழக்கமெல்லாம் தெளிவாக பழக்கி வச்சு மாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாடுறது கூடாமல் நல்லா பருத்தி கொட்டையெல்லாம் கொடுத்து நல்லா தரமாக வளர்த்தி மீண்டும் வந்து விவசாய வேலை தெளிவாக வந்து விவசாய வேலைகளுக்கு உழவு பயன்பாட்டுக்கு நூறு சதவீதம் உத்தரவு கொடு உத்தரவு நம்ம கொடுத்து கொடுக்கலாமுங்க. அந்த மாதிரி நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவும் கூட முடியலைங்க. லேசாக மழை மூடம் மழை மூடமாகவே இருந்தது, மலைச்சாரல் இருந்துகிட்டே இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே வந்து நல்லா கழிப்பு சுழியில் குறைப்படுதல் இல்லாமல் விவசாய வேலைகளுக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கோ டயர் வண்டிக்கோ ரேக்கில் வண்டிக்கோ பயன்படுத்தாத உழவுக்கு மட்டும் காட்டுக்குள்ளே தெளிவாக உழவு ஓட்டி வச்சுருந்த தெளிவான ஒரு ஜோடி ம செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் அடிச்சிட்டாங்க, காது வாட்டப்படாமல் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா லாடம் இன்னும் போடப்படாமல் இருக்குதுங்க. அதாவது ரேக்லா பழக்கத்துக்கு வேணும், சுறுசுறுப்பான கன்று வேணும், நல்ல ஒரு பதினாறு படி உயரத்தில் கொண்டு போனதையும் பழக்கி ரேஸ் ஓட்டி பார்க்குற மாதிரி வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த கன்று ரெண்டையும் தேர்வு செய்யலாமுங்க. மாடு முன்னாடி பின்மாடும் சரி முன்மாடும் சரிங்க, ரொம்ப தெளிவாக இருக்குமுங்க. நல்லா கைகால் ஊக்கம் இருக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குமுங்க. கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா காளை ரெண்டுமே நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தெளிவான காளை இல்லைங்க. குழாம்புனாலும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி இருக்குமுங்க. தெளிவாக வந்து வேலைக்கு ஓட்டி பழக்கி வச்சிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழாம்புகள் வந்து ரொம்ப உருட்டி வச்ச மாதிரி இருக்குமுங்க. லாடம் போடுறதுக்கும் ரொம்ப தெளிவான குழாம்பாக இருக்குமுங்க. இது வரைக்கும் ரேக்லா பழக்கத்துக்கு போகாத மாடு அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் நூறு சதவீதம் நம்ம கொடுக்குறோமுங்க. நீங்கள் விவசாய வேலைகளுக்கு வேணுனாலும் காளை ரெண்டையும் வாங்கி பயன்படுத்தணும். ரேக்லா ரேஸ் பழக்கத்துக்கு ஏதாவது கொண்டு போய் போனதை நீங்கள் ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் இந்த காளை ரெண்டும் பயன்பெறுமுங்க. இந்த பல் போடாத மற்றும் இரண்டு பல் போட்ட ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளைகள்ங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரிச்சும் கொடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி நம்ம வா நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற மாடுகளை நல்லா தரமாக வளர்த்தி நல்ல விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு லாபம் கிடைக்குங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வெளி மாவட்டத்தில் வாங்கிட்டு போகிறாங்க. ரெண்டு வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு வாங்கிட்டு போய் அதை வந்து பராமரிக்க தெரியாமல் நல்லா வெறும் வைக்கோலை மட்டும் போட்டுக்கிட்டு எலும்பு தோலுமாக பண்ணி மீண்டும் வந்து ஒரு வருஷம் கழிச்சு நீங்களே பிடிச்சிக்கிறீங்களான்னு கேட்கும்போது பார்த்தா நமக்கு வாங்குறதுக்கே ஒரு பிரியம் இருக்காது. அந்த மாதிரி வந்து மாடுகளை பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி தரமாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் நம்ம வாங்கிக்குவோமுங்க.
இந்த ரெண்டு ஜோடியும் வந்து பார்த்திங்கன்னா நண்பர் வந்து விற்பனை செஞ்சுட்டு நம்மக்கிட்ட இன்னொரு ரெண்டு ஜோடி வாங்கணும் அப்படிங்கிறக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி தெளிவாக வளர்த்து வளர்த்துனீங்கன்னா மட்டும்தான் காங்கேயங்காலையில் பொறுத்தளவுக்கும் நல்ல முறையாக உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குங்க, ஒரு பிரயோஜனமாகவும் இருக்கும். அதனால் வாங்கிட்டு போகிற நண்பர்களுக்கும் இந்த மாதிரி தரமாக வளர்த்தி கொடுங்க. நாமளே வந்து விற்பனை வாங்கி நம்ம விற்பனை விற்பனைக்கு திருப்பி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு அன்போட தெளிவாக நம்ம தெரிவிச்சுக்கிறோமுங்க. இதோட விற்பனை விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான குறைப்புழுதிகள் கழிப்புச் சுழிகள் இல்லாமல் நல்ல புறமாடு நோட்டத்துலைங்க, நல்ல வால் சின்னத்தில் நல்ல வால் அடக்கமாக உருட்டு வாலில் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய மான் குட்டியாட்ட சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கக்கூடிய நல்ல வாடல் பதத்தில் தாடகோடி இல்லாமல் நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் குழாம்போல் நாளும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்போட நல்லா வாழ இருக்கிறதுலையும் கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழியிலையும் நேரு பயிர் கொம்பு அமைப்பிலும் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரேக்லர் ரேஸுக்கு தெளிவாக உகந்த தெளிவான ஒரு மயிலை காளை கன்றுங்க. இந்த மயிலை காளை கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம போடக்கூடிய கால்நடை விற்பனை பதிவில் வரக்கூடிய கால்நடையினுடைய வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் தெளிவுபடுத்தி பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் சரி, நீங்கள் நேரில் வராமல் ஃபோன் மூலிமா பண்ணிங்கனாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்குறோமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அதிக அளவில் கேட்குறது, நீங்கள் பாதி வாடகை நாங்கள் பாதி வாடகை போட்டுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்படி நம்ம வந்து நம்ம பாதி வாடகை நம்ம கொடுத்து பண்ணுற அளவுக்கு பண்ண முடியாதுங்க. இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஊர்லேருந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்தந்த ஊர்களுக்கு பக்கத்தில் யார் யார் வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் இணைச்சி ஒரே வண்டியில் வந்து நம்ம மூணு கன்று நாலு கன்றுகள் போட்டு அனுப்பிச்சி விட்றோமுங்க. அதில் வந்து நீங்கள் நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் அந்த மாதிரி வாங்கி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக நூறு சதவீதம் பண்ணி தர்றோமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிவிட்டு நம்ம பதிவு போட்டிருந்தோமுங்க. டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இந்த கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்க்கும்போது நேற்று நம்ம வீடியோ எடுக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கண்ணுக்கு ஃபீவரும் கிடையாது, அம்மை தழும்புகளும் கிடையாதுங்க. திடீர்னு வந்து இன்றைக்கி காலையில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லேசாக வந்து கண்ணாமூடி கிட்ட கீழே லேசாக வீங்கி இருந்ததுங்க. டாக்டர் வர சொல்லி நம்ம ஃபீவர் பார்க்கும்போது ஃபீவர் வந்து கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு புள்ளி ஆறு டிகிரிக்கு பக்கம் வந்துருச்சுங்க. அதனால் வந்து நம்ம டெலிவரி நிப்பாட்டிட்டோம். நண்பருக்கும் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோமுங்க. இது ரெடி பண்ணி தான் நம்ம ஏற்றி விட முடியுங்க. ஏன்னா நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம இடத்துல வச்சுருக்குறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் அப்படிங்கிறது இன்றைக்கி நல்லா இருக்குங்க. சாயந்தரம் நம்ம கட்டுத்தரையில் தீவனம் போட்டு கட்டிட்டு பார்த்துட்டு போவோம், தெளிவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா தீவனம் சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனால் அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு இடத்துல வீக்கமாக இருக்கும், கண் சோம்பலாக இருக்குங்க. அப்படி இருந்தாவே வந்து அம்மை நோய் சின்ன சின்னதாக உடம்புல தடிப்புகள் அங்கங்கே வருங்க. இது வந்தால் உடனடியாக வந்து மருத்துவரை வர சொல்லி ஒரு ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் போட்டு பராமரிச்சுக்கோங்க. அசால்ட்டாக விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த தழும்புகள் வந்து அதை அந்த வீக்கங்கள் வந்து புள்ளி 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 புள்ளியாக உடம்பு ஏகம் வந்துருச்சு அப்படின்ட்டா அப்புறம் அது எல்லாமே வெடித்து சின்ன சின்ன புண்ணுகளாகி தோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் பிளாக்காக வந்து சின்ன சின்ன டாட் டாட்டாக வந்துடுங்க. அதை தவிர்க்கிறதுக்கு உடனே உடனடியாக வந்து நீங்கள் மருத்துவர் வர சொல்லி ஒரு ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து அப்படியே வந்து கண்ட்ரோல் ஆகிக்குங்க. அதே போல் நம்ம இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கால்நடைகள் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்குங்க. நல்லா தெளிவான சுழி சுத்தமான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் நம்ம வச்சுருப்போம். காரி கன்றுகள், மயிலை கன்றுகள், செவலை கன்றுகள் எல்லாமே நிறைய வச்சுருப்போங்க. இது போல் செவலை மயிலை காளை ஜோடி வேணுனாலும் இருக்குங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கால்நடைகள் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்குங்க. நேரில் வர நண்பர்கள் காலையில் ஏழு மணிலேருந்து ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்தீங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகள், அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே போடக்கூடிய பதிவுகளுக்கு உண்டான கன்றுகளும் இருக்கும், மாடுகளும் இருக்குங்க. நாளைக்கு போடக்கூடிய கன்றுகள் மாடுகளும் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பா வேணுனாலும் ஏதாவது நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த செவலக்கால கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று விற்பனை பதிவு இன்றைக்கி வரும்னு போட்டிருந்தோமுங்க. ஆனால் நேற்றே வந்து பார்த்து இன்றைக்கி காலையில் வந்த நண்பர் வந்து எடுத்துட்டாங்க. அதனால் இது இன்றைக்கி விற்பனை பதிவு வராதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பட்ஜெட்டில் விற்பனை ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெரிவிக்கிறது அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் நம்ம டெலிவரி கொடுத்து எல்லா ஊர்களுக்கும் போய் சேர்ந்துருச்சுங்க. ஜாயிண்ட் வாடகைங்கிறது நூறு சதவீதம் பாதுகாப்பான வாகன வசதிகள் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.